வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் புதிய சமச்சீர் புத்தகத்தில் இருக்கிற இரண்டாவது பருவத்திலிருந்து நம்ம இன்றைக்கி கேள்விகளை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி முதல் பருவத்துக்கான வீடியோ போட்டாச்சுங்க. அதை பார்க்காதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துருங்க. இந்த வீடியோவில் இரண்டாவது பருவத்திலிருந்து 130 கேள்வியை பார்க்க போகிறோம். ஸ்பீடாக பார்க்க போகிறோம், பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் 1 பகுதியில் இருக்கிற கலங்கரை விளக்கம். பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? இதற்கான பதில் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? இதற்கான பதில் தொண்டைமான் இளந்திரையன். நல்லா கவனிங்க, பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பிய புலவர் அல்லது பாணர் பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படும் இலக்கியம் என்ன? இதற்கான பதில் ஆற்றுப்படை இலக்கியம். பொறுத்துக. சொல்லையும் அதற்கான பொருளையும் பொருத்த வேண்டும். விடை நெகிழி அப்படின்னா தீச்சுடர், மதலை என்றால் தூண், சென்னி என்றால் உச்சி, அலுவம் என்றால் கடல். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் 1 பகுதியில் இருக்கிற கவின்மிகு கப்பல். மருதத்திணை பாடுவதில் வல்லவர் யார்? இதற்கான பதில் மருதன் இளநாகனார். கலித்தொகையில் மருத திணையில் உள்ள 35 பாடல்களை பாடியவர் யார்? நல்ல கவனிங்க, கலித்தொகையில் மருதத்திணையில் 35 பாட்டு இருக்கு. இதை பாடியவர் மருதன் இளநாகனார். நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான பதில் அகநானூறு. பொறுத்துக. சொல்லையும் அதற்கான பொருளையும் பொருத்த வேண்டும். உரு என்றால் அழகு, எல் என்றால் பகல், வங்கூல் என்றால் காற்று, வங்கம் என்றால் கப்பல். அடுத்து நாம் பார்க்க போகிற டாபிக் இயல் 1 பகுதியில் இருக்கிற தமிழரின் கப்பற்கலை. முன்னீர் வழக்கம் என கடல் பயணத்தை குறிப்பிடும் நூல் என்ன? இதற்கான பதில் தொல்காப்பியம். பூம்புகார் துறைமுகத்திலிருந்து கப்பல்கள் மூலம் பொருட்கள் இறக்குமதி ஏற்றுமதி செய்யப்பட்டன என கூறும் நூல் எது? இதற்கான பதில் பட்டினப்பாலை. பூம்புகார் அப்படின்னு வந்தாவே கண்டிப்பாக அதை பற்றி சொல்லக்கூடிய நூல் பட்டினப்பாலை. உலகு கிளர்ந்தன உருக்கெழு வங்கம் என்று பெரிய கப்பல் இருந்ததை குறிப்பிடும் நூல் எது?
இதற்கான பதில் அகநானூறு. உலகு கிளர்ந்தன்ன உருக்கெழு வங்கம் என்று கூறும் நூல் அகநானூறு. அருங்கலம் தரீஇயர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் என்று பெரிய கப்பல் இருந்ததை குறிப்பிடும் நூல் எது? இதற்கான பதில் பதிற்றுப்பத்து. அருங்கலம் தரீஇயர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் என்று கூறும் நூல் பதிற்றுப்பத்து. பலவகையான கப்பல்களின் பெயரை குறிப்பிடும் நிகண்டு நூல் எது? இதற்கான பதில் சேந்தன் திவாகரம். கடல் பயணம் மேற்கொள்வதில் தவறானது எது? இதற்கான பதில் களம். இதன் மூலமாக கடல் பயணம் பண்ணலாம், வங்கத்தின் மூலமாக பண்ணலாம், நாவாயின் மூலமாக பண்ணலாம், புனையின் மூலமாக பண்ண முடியாது. இது தெப்பம். நம்ம சின்ன சின்ன நீர்நிலைகளில் மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியும். பழங்கால தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி இடம்பெற்ற அருங்காட்சியகம் எது? இதற்கான பதில் வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் இருக்கு. வெலிங்டன் அருங்காட்சியகம் உள்ள நாடு எது? இதற்கான பதில் நியூசிலாந்து. பழங்காலத்தில் கப்பல் கட்டும் கலைஞர்கள் டேஸ் என அழைக்கப்பட்டனர். இதற்கான பதில் கம்மியர் என்று அழைக்கப்பட்டனர். கலஞ்சை கம்மியர் வருகென கூவி என்று கூறும் நூல் என்ன? இதற்கான பதில் மணிமேகலை. நல்லா கவனிங்க, கலஞ்சை கம்மியர் வருகென கூவி இப்படி சொல்லக்கூடிய நூல் மணிமேகலை. இலைத்த மரத்தில் காணப்படும் உருவங்களின் பெயர் என்ன? இதற்கான பதில் கண்ணடை. கப்பலின் முதன்மை உறுப்பாகிய அடிமரத்தின் பெயர் என்ன? இதற்கான பதில் எரா. கப்பலில் பயன்படுத்தப்படும் குறுக்கு மரத்தின் பெயர் என்ன? இதற்கான பதில் பருமல். நல்லா கவனிங்க, அடிமரம்னா எரா, குறுக்கு மரம்னா பருமல். டேஸ் எனும் திசை காட்டும் கருவியை கப்பல்களில் பயன்படுத்தியதாக கப்பல் சாத்திரம் கூறுகிறது. இதற்கான பதில் சமுக்கு. சமுக்கு அப்படிங்கிறது திசை காட்டும் கருவி. இதை பண்டைய காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அதை கப்பல் சாத்திரம் அப்படிங்கிற நூல் குறிப்பிடுது. சுண்ணாம்பையும் எதையும் கலந்து அரைத்து கப்பலின் அடிப்பகுதியில் தமிழர்கள் பூசினர். இதற்கான பதில் சணல். சுண்ணாம்பையும் சணலையும் அரைத்து அது கூட எண்ணெயை சேர்த்து கப்பலின் அடிப்பகுதியில் பூசியிருக்காங்க. சுண்ணாம்பையும் சணலையும் கலந்து அரைத்து கப்பலின் அடிப்பகுதியில் தமிழர்கள் பூசியதை வியந்து பாராட்டியவர் யார்? இதற்கான பதில் மார்க்கோபோலோ. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக என்று காற்றின் திசையை அறிந்து கப்பல்கள் செலுத்தியதை கூறும் நூல் எது? இதற்கான பதில் புறநானூறு. களம் தந்த பொற்பரிசம் கலிந்தோணியால் கரை சேர்க்குந்து என்று கூறும் நூல் எது?
இதற்கான பதில் இதை சொல்கிறதும் புறநானூறு தான். தமிழர்கள் கட்டிய கப்பல்கள் பழுது பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறியவர் யார்? இதற்கான பதில் வாக்கர். தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது என்னென்ன? இதற்கான பதில் ஓடம். இதை பயன்படுத்தியிருப்பாங்க. மற்ற மூன்றுமே பெரிய பெரிய கடலை கடக்க பயன்படுத்தினது. ஓடம் அப்படிங்கிறது சின்ன நீர்நிலையை கடக்க பயன்படுத்தியது. தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஸ் வழக்கம் என்று கூறுகிறது. இதற்கான பதில் முன்னீர் வழக்கம் என்று சொல்கிறது. கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி என்ன? இதற்கான பதில் சுக்கான். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் 1 பகுதியில் இருக்கிற ஆழ்கடலின் அடியில். அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுபவர் யார்? இதற்கான பதில் ஜூல்ஸ் வெர்ன். 80 நாளில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், ஆழ்கடலின் அடியில் ஆகிய புதினங்களை எழுதியவர் யார்? இதற்கான பதில் ஜூல்ஸ் வெர்ன். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் 1 பகுதியில் இருக்கிற இலக்கிய வகை சொற்கள். சொல் என பொருள் தரும் வேறு சொற்களில் பொருந்தாதது எது? இதற்கான பதில் மொழி அப்படின்னாலும் சொல்லை குறிக்கும், பதம் அப்படின்னாலும் சொல்லை குறிக்கும், கிளவி என்றாலும் சொல்லை குறிக்கும். அசை என்பது சொல்லை குறிக்காது. அதனால் இதுதான் தவறு. இயற்சொற்களை பொறுத்துக. பெயர் இயற்சொற்கள், வினை இயற்சொற்கள், இப்படியெல்லாம் நிறைய டைப் இருக்குது. கரெக்டாக பொருத்தணும். பெயர் இயற்சொற்களுக்கு உதாரணம் மண், பொன். வினை இயற்சொற்களுக்கு உதாரணம் நடந்தான், வந்தான். இடை இயற்சொற்களுக்கு உதாரணம் அவனை, அவனால். உரி இயற்சொற்களுக்கு உதாரணம் மாநகர். கற்றோருக்கு மட்டும் விளங்கி இலக்கியங்களில் மட்டும் வருபவை எவை? கற்றவர்களுக்கு மட்டும்தான் புரியும். அதுவும் இப்போ வழக்கத்தில் இல்லை, இலக்கியங்களை மட்டும்தான் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திரிசொல். பிற மொழிகளிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்களுக்கு என்ன பெயர்? இதற்கான பதில் திசைச்சொல். பொறுத்துக. திசைச்சொல், வடசொல், இயற்சொல், திரிசொல் இதை பொருத்தணும். திசைச்சொல்லுக்கு உதாரணம் கேணி பெற்றம். கேணின்னா கிணறு, பெற்றம்னா பசு. வடசொல்லுக்கு உதாரணம் கமலம், மாதம். இயற்சொற்களுக்கு உதாரணம் மாநகர், பொன். திரிசொலுக்கு உதாரணம் அழுவம். எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் எது? இதற்கான பதில் இயற்சொல். பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது எது? இதற்கான பதில் திரிசொல். வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி எது? இதற்கான பதில் சமஸ்கிருதம். பொறுத்துக.
இதற்கான பதில் இயற்சொல்லுக்கு உதாரணம் சோறு, திரிசொல்லுக்கு எடுத்துக்காட்டு அலுவம், திசை சொல்லுக்கு எடுத்துக்காட்டு பெற்றம், வடசொல்லுக்கு எடுத்துக்காட்டு ரத்தம். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் 2 பகுதியில் இருக்கிற இன்பத்தமிழ் கல்வி. தமிழரின் இன்னல் தீர்க்கும் வழி ஒன்றை கவிதையாக எழுதியவர் யார்? இதற்கான பதில் பாரதிதாசன். பாரதிதாசனின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? இதற்கான பதில் பிசிராந்தியார். கண்ணகி புரட்சி காப்பியம் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கான பதில் பாரதிதாசன். நல்லா கவனிங்க, கண்ணகி புரட்சி காப்பியம் இப்படி ஒரு நூல் எழுதியிருக்காரு. பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது என்ன? இதற்கான பதில் மயில். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் 2 பகுதியில் இருக்கிற அழியாச்செல்வம். விச்சை மற்று அல்ல பிற என்று கூறும் நூல் என்ன? இதற்கான பதில் நாலடியார். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான பதில் நாலடியார். நாலடி 400 அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்குறள் போன்று அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது? இதற்கான பதில் நாலடியார். திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் நூல் எது? இதற்கான பதில் நாலடியார். நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி, இதில் நாலு என்ன குறிப்பிடப்படும் நூல் எது? இதற்கான பதிலும் நாலடியார் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் 2 பகுதியில் இருக்கிற வாழ்விக்கும் கல்வி. பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம் என்று பாடியவர் யார்? இதற்கான பதில் பாரதியார். திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் யார்? இதற்கான பதில் வி. முனுசாமி. உலகப் பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கான பதில் வி. முனுசாமி. திருக்குறளார் என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான பதில் வி. முனுசாமி. வி. முனுசாமி எழுதிய நூல்களுள் சரியானது எது? இதற்கான பதில் வள்ளுவர் உள்ளம் கரெக்டு, வள்ளுவர் காட்டிய வழி கரெக்டு, திருக்குறளில் நகைச்சுவை கரெக்டு, சிந்தனை களஞ்சியம் கரெக்டு. இங்கே இருக்கிற 4 நூலும் அவர் எழுதியது தான். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் 2 பகுதியில் இருக்கிற பள்ளி மறுதிறப்பு. குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை எழுதியவர் யார்?
இதற்கான பதில் சுப்ரபாரதி மணியன். சுப்ரபாரதி மணியன் நடத்திய இலக்கிய இதழின் பெயர் என்ன? இதற்கான பதில் கனவு. அடுத்து நாம் பார்க்க போகிற டாபிக் இயல் 2 பகுதியில் இருக்கிற ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி 42 என குறிப்பிட்டவர் யார்? இதற்கான பதில் பவனந்தி முனிவர். 42 ஓரெழுத்து ஒரு மொழிகளில் குறில் எழுத்துக்கள் எத்தனை? இதற்கான பதில் 2 குறில் எழுத்து இருக்கும், அது நோ து. பொறுத்துக. இதற்கான பதில் கூ அப்படின்னா பூமி, பே அப்படின்னா மேகம், மே அப்படின்னா அன்பு, யா அப்படின்னா அகலம். பொறுத்துக. இதற்கான பதில் வவ் அப்படின்னா கவர், நே அப்படின்னா அன்பு, கை அப்படின்னா ஒழுக்கம், நோ அப்படின்னா வறுமை. நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மே அப்படிங்கிறதும் அன்புக்கு வரும், நே அப்படிங்கிறதும் அன்புக்கு வரும். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? இதற்கான பதில் 6 வகைப்படும். கட்டளையாகவே அமையும் பகுபத உறுப்பு என்ன? இதற்கான பதில் பகுதி. பகுதி எப்பயுமே கட்டளை போடுற மாதிரி இருக்கும். திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும் பகுபத உறுப்பு என்ன? இதற்கான பதில் விகுதி. காலம் அல்லது எதிர்மறையை காட்டும் பகுபத உறுப்பு என்ன? இதற்கான பதில் இடைநிலை. நல்லா கவனிங்க, காலத்தையோ எதிர்மறையையோ காட்டுதுன்னா அது கண்டிப்பாக இடைநிலை. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்துக்கு பெயர் என்ன? இதற்கான பதில் சந்தி. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் என்ன? இதற்கான பதில் சாரியை. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் 3 பகுதியில் இருக்கிற வேண்டுகோள். தேனரசன் என்னவாக பணியாற்றினார்? இதற்கான பதில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். தேனரசன் கவிதைகள் எழுதாத இதழ். இதற்கான பதில் வானம்பாடியில் எழுதியிருப்பார், குயில் இதில் எழுதியிருப்பார், தென்றல்ல எழுதியிருப்பார், கனவுல எழுதியிருக்க மாட்டார். அப்போ இதுதான் தவறு. யாருடைய கவிதைகளில் சமுதாய சிக்கல்கள் எல்லல் சுவையோடு வெளிப்படும்? இதற்கான பதில் தேனரசன். தேனரசன் எழுதாத கவிதை நூல் என்ன? இதற்கான பதில் மண் வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம். எல்லாமே இவர் எழுதியது. ஒரு நாள் கழிந்தது இதை எழுதியிருக்க மாட்டார். இதுதான் அவர் எழுதாத நூல். அடுத்து நாம் பார்க்க போகிற டாபிக் இயல் 3 பகுதியில் இருக்கிற கீரை பாத்தியும் குதிரையும். மேகம் மழை பொழிவது போல கவிதைகளை விரைந்து பாடியவர் யார்?
இதற்கான பதில் வரதன். காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? இதற்கான பதில் வரதன். காளமேக புலவர் இயற்றிய நூலில் சரியானது எது? இதற்கான பதில் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல் எல்லாமே அவர் எழுதிய நூல்கள்தான். ஏற பரியாகுமே என்னும் தொடரில் பரி என்பதன் பொருள் என்ன? இதற்கான பதில் பரி அப்படின்னா குதிரையை குறிக்கும். அடுத்து நாம் பார்க்க போகிற டாபிக் இயல் 3 பகுதியில் இருக்கிற பேசும் ஓவியங்கள். மனிதர்கள் முதன் முதலில் வரைய தொடங்கிய ஓவியம் என்ன? இதற்கான பதில் குகை ஓவியம். பெரும்பாலும் கோட்டோவியமாக இருப்பது என்ன? இதற்கான பதில் குகை ஓவியம். வண்ணங்கள் பயன்படுத்தாமல் வரையும் ஓவியத்திற்கு பெயர் என்ன? இதற்கான பதில் புனையா ஓவியம். சித்தன்னவாசல் ஓவியங்கள், தஞ்சை பெரிய கோவில் ஓவியங்கள் ஆகியவை எந்த வகையைச் சார்ந்தவை? இதற்கான பதில் சுவர் ஓவியம். கலம்காரி ஓவியங்கள் என்ற பெயரில் தமிழகத்திலும் ஆந்திராவிலும் அழைக்கப்படுவது என்ன? இதற்கான பதில் துணி ஓவியம். துணி ஓவியத்தை கலம்காரி ஓவியம் சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலையும் ஆந்திராவிலையும் தான் சொல்லுவாங்க. குணமாலை என்ற தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக கூறும் நூல் என்ன? இதற்கான பதில் சீவக சிந்தாமணியில் தான் சொல்லியிருக்காங்க. ஓவியம் வரைய பயன்படுத்தும் துணியின் பெயர்களில் பொருந்தாதது எது? இதற்கான பதில் எலினின்னு சொல்லுவாங்க, திரைச்சீலைன்னு சொல்லுவாங்க, கிளின்னு சொல்லுவாங்க, படாம்னு சொல்லுவாங்க. இங்கே எல்லாமே சரிதான், தவறு எதுவுமே இல்லை. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்று கூறும் நூல் என்ன? இதற்கான பதில் நெடுநல் வாடை. நல்லா கவனிங்க, புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் இப்படி சொல்லக்கூடிய நூல் நெடுநல் வாடை. புனையா ஓவியம் புறம் போந்தன்ன என்று கூறும் நூல் என்ன? இதற்கான பதில் மணிமேகலை. பெரும்பாலும் இதிகாசம் மற்றும் புராண காட்சிகளாக வரையப்படும் ஓவியம் என்ன? இதற்கான பதில் ஓலைச்சுவடி ஓவியம். ஓலைச்சுவடி ஓவியம் பெரும்பாலும் இதிகாச கதையை சொல்கிற மாதிரி இருக்கும், அல்லது புராண கதையை சொல்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக நீர்நிலைகள், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள் போன்று குறியீடுகளாக இருக்கும் ஓவியம் என்ன? இதற்கான பதில் செப்பேட்டு ஓவியம். பொதுவாக வரைகோடுகளாக வரையப்படும் ஓவியம் என்ன?
இதற்கான பதில் செப்பேட்டு ஓவியம். இன்ன பல பல எழுத்துநிலை மண்டபம் துணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என்று கூறும் நூல் என்ன? இதற்கான பதில் பரிபாடல். பலவகை நீர் வண்ணங்களை பயன்படுத்தி வரையப்படும் ஓவியம் என்ன? இதற்கான பதில் தந்த ஓவியம். தந்த ஓவியம் பெரும்பாலும் காணப்படும் மாநிலம் எது? இதற்கான பதில் கேரளாவில் தான் இருக்குது. கண்ணாடி ஓவியம் வரையும் ஓவியர்கள் மிகுதியாக உள்ள ஊர் எது? இதற்கான பதில் தஞ்சாவூர். கருத்துப்பட ஓவியங்களை தமிழில் முதன் முதலில் வரைந்தவர் யார்? இதற்கான பதில் பாரதியார். பாரதியார் முதன் முதலில் கருத்துப்பட ஓவியங்களை வரைந்த இதழ்? இதற்கான பதில் இந்தியா. இந்தியா இதழில் தான் வரைஞ்சிருப்பார். ஓவியத்தின் வேறு பெயர்களில் பொருந்தாதது எது? இதற்கான பதில் ஓவுன்னு சொல்லுவாங்க, ஓவம்னு சொல்லுவாங்க, படாம்னு சொல்லுவாங்க, வட்டிகை செய்தின்னு சொல்லுவாங்க. எல்லாமே சரிதான், பொருந்தாதது எதுவுமே இல்லை. ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளையும் இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர் யார்? இதற்கான பதில் ராஜா ரவிவர்மா. நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடி யார்? இதற்கான பதில் கொண்டையராஜு. நாட்காட்டி ஓவியங்களை டேஸ் என அழைப்பர். இதற்கான பதில் பசார் பெயிண்டிங்னு சொல்லுவாங்க. குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருட்களில் ஒன்று. இதற்கான பதில் மண் துகள். அடுத்து நாம் பார்க்க போகிற டாபிக் இயல் 3 பகுதியில் இருக்கிற தமிழ் ஒளிர் இடங்கள். தஞ்சை சரஸ்வதி மகால் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1122. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1981. இந்திய நாகரிகத்தின் பண்பாட்டுக் கூறுகள் அனைத்தையும் விரிவாகவும் ஆழமாகவும் ஆராய வேண்டும் என்பது எதன் நோக்கம்? இதற்கான பதில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். தமிழ் பல்கலைக்கழகத்தில் உள்ள புலங்கள் எத்தனை, துறைகள் எத்தனை? இதற்கான பதில் 5 புலங்கள் இருக்கு, 25 துறைகள் இருக்கு. இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகளுக்கு தமிழ் மொழி பயிற்சியை அளிப்பது எது? இதற்கான பதில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். உவேசா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1942. உவேசா நூலகத்தில் உள்ள ஓலைச்சுவடிகள் எத்தனை? இதற்கான பதில் 2128 ஓலைச்சுவடிகள் இருக்கு. உவேசா நூலகத்தில் உள்ள தமிழ் நூல்கள் எத்தனை?
இதற்கான பதில் 2941 தமிழ் நூல்கள் இருக்கு. கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1869. கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எந்த தளத்தில் உள்ளது? இதற்கான பதில் 7வது தளத்தில் இருக்கு. கன்னிமாரா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1896 தொடங்கியிருப்பாங்க. நல்லா கவனிங்க, 1896 கன்னிமாரா நூலகம். தமிழ்நாட்டின் மைய நூலகம் எனப்படுவது எது? இதற்கான பதில் கன்னிமாரா நூலகம். இந்திய நாட்டின் களஞ்சிய நூலகங்களில் ஒன்று எது? இதற்கான பதில் கன்னிமாரா நூலகம். கன்னிமாரா நூலகத்தில் உள்ள நூல்கள் எவ்வளவு? இதற்கான பதில் 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்கு. இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி பாதுகாக்கப்படும் இடம்? இதற்கான பதில் கன்னிமாரா நூலகம். கன்னிமாரா நூலகத்தின் எத்தனையாவது தளத்தில் மறைமலை அடிகள் நூலகம் உள்ளது? இதற்கான பதில் 3வது தளத்தில் இருக்கு. வள்ளுவர் கோட்டம் கோடம்பாக்கத்தில் கட்டப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1973 ஸ்டார்ட் பண்ணாங்க. 1976 கட்டி முடித்தாங்க. வள்ளுவர் கோட்டத்தில் அறத்துப்பாலில் உள்ள திருக்குறள்கள் எந்த நிறத்தில் பொறிக்கப்பட்டுள்ளன? இதற்கான பதில் அறத்துப்பால்னா கருப்பு நிறம். வள்ளுவர் கோட்டத்தில் பொருட்பாலில் உள்ள திருக்குறள்கள் எந்த நிறத்தில் பொறிக்கப்பட்டுள்ளன? இதற்கான பதில் வெண்மை நிறம். வள்ளுவர் கோட்டத்தில் இன்பத்துப்பாலில் உள்ள திருக்குறள்கள் எந்த நிறத்தில் பொறிக்கப்பட்டுள்ளன? இதற்கான பதில் செந்நிறம். கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை அமைக்கும் பணி தொடங்கிய ஆண்டு எது? இதற்கான பதில் 1990 தான் ஆரம்பித்தாங்க. கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை பொதுமக்களின் பார்வைக்கு திறக்கப்பட்ட நாள்? இதற்கான பதில் சரியா 2000வது ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி திறந்தாங்க. கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு 3 முதல் 8 டன் எடை கொண்ட எத்தனை கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன? இதற்கான பதில் 3681 கருங்கற்கள் பயன்படுத்தியிருக்காங்க. கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலையின் மொத்த எடை எவ்வளவு? இதற்கான பதில் 7000 டன். மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு எது?
இதற்கான பதில் 1981. மதுரை உலகத் தமிழ்ச் சங்கம் திறக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 2016. பூம்புகார் கடற்கரையில் சிற்பக் கலைக்கூடம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1973. பூம்புகார் சிற்பக் கலைக்கூடத்தில் கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் எத்தனை சிற்பத் தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன? இதற்கான பதில் 49. அடுத்து நாம் பார்க்க போகிற டாபிக் இயல் 3 பகுதியில் இருக்கிற தொழில் பெயர். எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாமல் படர்க்கை இடத்தில் மட்டும் வருவது எது? இதற்கான பதில் தொழில் பெயர். நல்லா கவனிங்க, தொழில் பெயர் இது எல்லாத்தையுமே காட்டாது, படர்க்கை இடத்துல மட்டும்தான் வரும். பின் வருவனவற்றுள் விகுதி பெற்ற தொழில் பெயர் எது? இதற்கான பதில் படித்தல். இதுதான் விகுதி பெற்ற தொழில் பெயர். பின் வருவனவற்றுள் முதல்நிலை திரிந்த தொழில் பெயர் எது? இதற்கான பதில் ஊறு என்பது கரெக்டு. அதாவது உரு அப்படின்னு வந்திருக்கும், இது முதல்நிலை திரிந்து ஊறு அப்படின்னு மாறியிருக்கு. அவ்வளோதான் நண்பா, இரண்டாவது பருவத்தை நம்ம சிறப்பாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதே மாதிரி முதல் பருவத்துக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம், 6ஆம் வகுப்புக்கும் வீடியோ போட்டிருக்கோம், 8ஆம் வகுப்புக்கும் வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்குது, மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.